அருணன். அருணன்றது ஒரு கழுகு. இந்த அருணனோட தந்தை யாரு? இந்த அருணனோட குழந்தைகள் யாரு? இந்த அருணன் யாரு? வாங்க முழு கதையையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருணன் சூரியனோட தேரோட்டி. இந்த தேர்ல மொத்தம் 7 குதிரைகள் இருக்கும். இந்த 7 குதிரைகளும் 7 வண்ணங்களை குறிக்குது. அருணன் எப்படி பிறந்தாருன்னா, காஷிப முனிவர் தவம் செய்ய போறாரு. அப்போ தனக்கு இருந்த 2 மனைவிகளுக்கும் நிறைய முட்டைகளை கொடுத்துட்டு போறாரு. ஒரு மனைவிக்கு பாம்பு முட்டைகளையும் மற்றொரு மனைவிக்கு கழுகு முட்டையும் கொடுத்துட்டு போறாரு. ஒரு மனைவியோட பாம்பு முட்டை வேகமா பொரிச்சிருச்சு. அதனால பாம்புகள் வெளியில வந்துருச்சு. அதனால அந்த மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ரெண்டாவது மனைவிக்கு 2 முட்டைகள் இருக்கு. அது இன்னும் பொரிஞ்சு வெளியில வரவே இல்லை. அவளுக்கு ரொம்ப சோகம். அதனால ஒரு முட்டைய அவசரமா உடைக்கிறா. அதனால அந்த முட்டையில இருந்து ஒரு ஊனமுற்ற கழுகு வெளியில வருது. அதால சரியா பறக்க முடியல. அது அம்மாவை பார்த்து கோவப்படுது. எதனால என்னை இப்படி அவசரப்பட்டு உடைச்ச? நான் இப்படி குறையோட பிறந்திருக்கேன். அப்போ அந்த மனைவி சொல்றா, பாம்பு முட்டைகள் சீக்கிரம் உடஞ்சதுனாலதான் நான் உன்னை சீக்கிரமா உடைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்றா. அப்போ அந்த கழுகுக்கு கோவம், அவளுக்காக தானே நீ என்னை உடைச்ச, நீ அவள்கிட்டயே அடிமையா இருப்ப அப்படின்னு சொல்லி சாபம் போட்டுருது. அந்த குறையோட பிறந்த குழந்தை கழுகுதான் அருணன். கொஞ்ச நாளையே பாம்பு படைகள் எல்லாமே அருணனோட அம்மாவை அவ சாபம் போட்ட மாதிரியே சிறைப்பிடிச்சு வச்சிடுறாங்க. இந்த பக்கம் அருணனால பறக்க முடியலன்னு கவலையோட இருக்கிறான். அப்பதான் சூரிய தேவர் வராரு. நீ என்னோட வாகனத்தை ஓட்டுற சாரதியா மாறிக்கோ, என் கூடயே நீ இருக்கலாம்னு சொல்லிடுறாரு. அப்போ இருந்துதான் சூரிய பகவானுக்கு அருணன் தேரோட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு ரெண்டாவது முட்டையில இருந்து பிறந்ததுதான் கருடாழ்வார். கருடாழ்வார் அதுக்கப்புறம் போய் தன்னோட அம்மாவை பாம்புகள்கிட்ட இருந்து மீட்டிட்டு வந்தாரு. பிற்காலத்துலதான் கருடாழ்வார் பெருமாளுக்கு வாகனமா மாறினாரு. இந்த அருணனோட பிள்ளைகள் தான் ராமாயணத்துல ராமருக்கும் சீதைக்கும் உதவுன ஜடாயுவும் சம்பாதியும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கதைகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.